தமிழ்நாடு கோவை சிரவை ஆதீனத்திலிருந்து ஈப்போ அருணகிரிநாதர் விழாவிற்கு எழுந்தருளி இருக்கும் குருமகா சன்னிதானங்கள் முனைவர் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் அவர்களை ஆசியுரை வழங்க வேண்டி அன்போடு அழைக்கின்றோம். குருமகா சன்னிதானங்களுக்கு சிறப்பு செய்வார்கள். மன்றத்தின் செயலவை உறுப்பினர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைக்கின்றோம்.
திருமென்மலர்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் siravai aathinam ஆதி குருமுல்வர் திருப்பெருந்திரு ராமானுசனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த மலேய நாட்டிலே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முருகப்பெருமானுடைய அருள் பெற்று திருப்புகழ் உள்ளிட்ட ஆறு நூல்களை பாடி அருளிய முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கப்படிய முருகப்பெருமானை போற்றி பரவிய அருணகிரிநாத பெருமானுக்கு பெரும் விழாவானது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய நிறைவிலேயும் புத்தாண்டினுடைய தொடக்கத்திலேயும் பெரும் விழாவானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரியது. இதற்கெல்லாம் முருகப்பெருமானுடைய பேரால் கருணையும் அருணகிரிநாத பெருமானுடைய குருவருளும் பெரும் துணையோடு நம்முடைய பாராட்டுதலுக்குரிய நம்முடைய குழந்தை மருத்துவர் ஜெயபாலன் வள்ளியப்பன் அவர்களும் அவர்களோடு இணைந்திருக்கின்ற இளைஞருடைய குழுவும் அதற்கு காரணமாக இருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் மிகையாகாது. இந்த நேரத்திலே முதற்கண் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு இந்த பெருவிழாவிற்கு இங்கு வருகை புரிந்து நேற்றைய முதல் நாள் விழாவிலே வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய நம்முடைய கோவிலூர் ஆதீனத்தினுடைய பதினா பதினான்காவது பட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகளோடு குழந்தைகளாக இங்கு வந்திருந்து ஒரு வாரம் தங்கியிருந்து குழந்தைகளுக்கெல்லாம் அமுத வகுப்பை எடுத்து அவர்களையெல்லாம் உற்சாகப்படுத்தி என்றும் இளமையாக இருந்து எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பொற்கிளி கவிஞர் சோசோமி ஐயா அவர்களே, இந்த ஆண்டு ஒரு சிறப்பு விருந்தினராக நம்முடைய பாராட்டுதலுக்குரிய இணைவேந்தர் பாலன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். டான்ஸ்ரீ ஐயா அவர்கள் இங்கு வந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இன்று இந்த இடத்திற்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. காரைக்குடி என்றால் எல்லாருக்கும் ஞாபகம் வருவது கம்பனுடைய பெரும் விழா. அந்த விழாவிலே எல்லாரும் சென்று பேச வேண்டும் என்பது எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. உலகிலே எந்த நாட்டிலே இருந்தாலும் தமிழறிஞர்களெல்லாம் அங்கே சென்று பேச வேண்டும் என்பது ஒரு பெரும் அவாவாக இருப்பது ஒரு ஒரு விருப்பமாக இருக்கு. அடிப்படை கணேசன் அவருடைய பெரும் முயற்சியில் அது தொடங்கப்பட்டு நடந்தது. அதுபோல முருகப்பெருமானுக்காக எடுக்கப்படுகின்ற இந்த ஈப்போவிலே இருக்கின்ற விழாவிற்கு உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த மேடையிலே வந்து பேச வேண்டும் என்பது ஒவ்வொருவருக்கும் அவாவாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் எங்களுடைய தமிழகத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள். நம்முடைய ராமநாதன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், ஐயா அவர்கள் சோசோமி ஐயா வந்திருக்கின்றார்கள், ஹைதராபாத்திலே இருந்து சிவா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், எம்மோடு நம்முடைய அனந்தகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அதே போல சிவாவோடு அவருடைய குழுவினர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்த மேடையிலே எப்படி அங்கு காரைக்குடியிலே வந்து பேசினால் ஒரு கௌரவம் என்று நினைக்கின்றார்களோ அதுபோல இந்த மேடையிலே வந்து பேசுவதும் பாடுவதும் என்பது ஒரு மகிழ்வுக்குரியதாக இருக்குது. அந்த வகையிலே மருத்துவருடைய ஒருங்கிணைப்பிலே இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் சிறப்பாகவே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. ஒரு பன் பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதலாக அவர்கள் சுவிட்சர்லாந்திலே ஒரு உலக முருகபக்தருடைய மாநாட்டிலே சந்தித்திருக்கின்றார். நமக்கு அறிமுகம் இல்லை, ஒவ்வொரு முறையும் சொல்றது உண்டு. சந்தித்த பொழுது அவர்கள் அதற்கு பின்பு ஈப்போவிலே ஒரு விழா நடக்குது, அருகிநாத பெருமானுடைய விழா நடக்குது, வர்றீங்களான்னு கேட்டார். சரி, ஒரு ஐயா போல ஒரு அறுபது எழுபது வயசுல இருக்கு, ஏன்னா இது போல விழா எடுக்கிறவங்க ஒரு அறுபது எழுபது வயசுல இருப்பாங்க. அப்படித்தான் ஓய்வுக்கு பின்னால்தான் சமயத்திற்கு வருவார்கள். அந்த வகையில் அப்படி இருப்பார். அது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்பொழுதுதான் அவர்கள் விமான நிலையத்தில் வந்தபோது இவர் இளமையானவராக இருக்கின்றார், அவருக்கு இவ்வளவு ஈடுபாடு இருக்கின்றது என்கின்ற ஆர்வத்திலே அந்த ஆண்டு வந்து ஒரு விழா நடந்தது. அப்பொழுது சொன்னேன், ஏன் ஒரு நாட்களிலே நிறைவு செய்கின்றீர்கள், பல மாகாணத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள், அங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு நாள் இந்த அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை நடத்தலாம் என்று சொன்ன பொழுது இங்கே பினாங்கிலே நட தொடங்கினார்கள். அதுபோல இன்னும் பல இடங்களிலே, கேமரூன் உள்ளிட்ட இடங்கள், கேஎல்லிலே, அதுபோல பல்வேறு இடங்களிலே இந்த விழாவை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று ஆரம்பித்தார். அப்பொழுதெல்லாம் வந்து அஞ்சு ஆறு நாள் இங்கே வந்து இருப்பது எங்களுக்கு ஓய்வுடையதாக இருக்கும். அங்கிருந்து எங்களுக்கு சுற்றிட்டே இருக்கணும். இங்கே வந்தால் எங்களுக்கு ஓரிரு நாட்கள் ஓய்வாக இருந்து பல நிகழ்ச்சிகளெல்லாம் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற வகையிலே இங்கே வந்திருந்து அவர்களோடு அவரோடு அவருடைய குடும்பத்தாரோடு இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இருப்பது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு. அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக சூழ்நிலை காரணமாக எல்லாரும் இரண்டு ஆண்டுகள் இணைய வழியிலே நடந்தது. பத்தாம் ஆண்டு பெரும்விழாவை மிகச்சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்பதற்காக பெரிய ஊர்வலத்தோடு அவர்கள் அந்த விழாவை நடத்தினார். எல்லாருக்கும் தெரியும், ஓரிரு ஆண்டுகள் பத்து பதினொன்று. அதன் பின்பு கொரோனா காலமாக போனதுனால அந்த விழாவை நடத்த முடியவில்லை. இங்கே இருந்து ஊர்வலமாக வந்து இந்த விழாவை இங்கு நிறைவு செய்தார்கள். ஆகவே இங்கு அவருடைய ஈடுபாடு ஏனென்றால் மிகச் சிறப்புடையதாக போற்றப்படுவது நம்முடைய பாரதம். பாரதத்திலேயும் தென்னிந்தியா மிகச் சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அதிலும் சிறப்பு நம்முடைய தமிழகம் செய்த புண்ணியத்தின் பயனாக ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள்லாம் இந்த மண்ணிலே ஒவ்வொரு காலகட்டத்திலே தோன்றியிருக்கின்றார். சங்க இலக்கியம் தோன்றியது. சங்க இலக்கியத்திலே முதல் சிறப்பாக போற்றப்படுகின்ற நூல் நமக்கு திருமுருகாற்றுப்படை. முருகப்பெருமானுக்கு தோன்றி இலக்கியங்களிலே முதன்மையாக சங்க இலக்கியத்திலே போற்றப்படுகின்றது. திருமுறையிலேயும் பதினோராவது திருமுறையாக போற்றப்படுகின்றது. பன்னிரு முருகவேல் திருமுறையிலேயும் நமக்கு திருமுருகாற்றுப்படை போற்றப்படுகின்றது. எல்லா இலக்கியத்திலேயும் திருமுருகாற்றுப்படை நமக்கு உரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி மிக தொன்மையுடையதாக தமிழருடைய தனிப்பெரும் கடவுளாக காலத்தால் அறுதியிட்டு கூற முடியாததாக இருப்பது நம்முடைய முருக வழிபாடு. முருகு என்றால் அழகு, அழகும் அறிவும் நினைத்ததை கொடுக்கின்ற சிறப்புமுடையவனாக போற்றப்படுகின்றவர் முருகப்பெருமான். அருணாத பெருமான் சொல்லுவார், முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று சொல்லுவார். இந்த முருகப்பெருமானை வைதாலும் வாழ வைக்கின்ற ஆற்றலுடையவனாக முருகப்பெருமான் இருக்கின்றார் என்று நம்முடைய அருணாத பெருமான் போற்றுவார். அவருடைய அடிவழியிலே வந்தவர்கள் இங்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சொன்னார்கள், முருகப்பெருமானுடைய கந்த பரம்பரையிலே வந்து அருணாதருடைய வழியொட்டி அவருடைய வழியிலே வந்தவர்கள் நம்முடைய வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகள். ஐயா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாலேயும் கூட ஒரு ஊரில் பேசினாங்கன்னா ஐயா சொன்னார், வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகளுடைய அருள் நூல்களை பற்றி எல்லாம் உரையாற்றினார் என்று சொன்னார்கள். அவருக்கும் கூட திருப்புகழை மனப்பாடம் பண்ணுவதற்கு காரணம் அவருடைய வழியில வந்தவங்க. நூறு பாட்டை படித்து ஒப்பட ஒப்படைச்சிங்கன்னா உங்களுக்கு பரிசு கொடுக்குற அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க. அவரும் அவருடைய அண்ணாவும் படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு போகிற போது அந்த விழாவை ரத்து ரத்து பண்ணிட்டாங்க, யாரும் சேரல அப்படின்ட்டு.
அப்புறம் அவங்களுடைய தந்தையார் சொல்லியிருக்கிறாரு, பணம் தான் போனால் பரவாயில்ல, முருகப்பெருமான் கேட்பார், நாம சொல்லுகின்ற அந்த திருப்புகழை முருகப்பெருமான் சொல்லு கேட்பார், நீங்கள் வாங்கள் பரலைக்கு சென்று அந்த பாடலை எல்லாம் இறைவனிடத்திலே பாடலாம் என்று சொன்னார். அன்று ஒரு பரிசுக்காக, அந்த பொற்கிளி பரிசுக்காக அன்னைக்கு பாடினாங்க. ஆனால் அந்த அந்த பரிசானது இன்று உலகம் முழுவதும் அவர்கள் இந்த வயதிலேயும் இந்த மார்கழி பிறந்தாலே அவருக்கு சிங்கப்பூரும் மலேசியா தான் அவருக்கு பிறந்த வீடாக இருக்கு. பெரும்பாலும் இங்கே தான் இருப்பாங்க. மார்கழி முடிச்சுட்டு அப்புறம் கோயம்புத்தூருக்கு அடுத்த வாரத்தில் கிருஷ்ணா ஸ்வீட்டில் நடக்கிற விழாக்கு வர்றாங்க. அடுத்த வாரத்தில் அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற வண்ணச்சரவ சாமிகள் இங்கே அவருடைய நேராக அவருடைய திருவுருவம் இருக்குது. அதுபோல் அவருக்கு அவருடைய மாணவர்களிலே முதன்மையாக திகழ்ந்த எங்களுடைய ஆதி குருமர் ராமானுசாமியுடைய திருவுருவமும் இங்கே இருக்குது. அதற்கு பக்கத்திலேயே வச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் அருணகிரிநாத புராணத்தை பற்றி நம்முடைய சாமிகள் சொன்னார். வண்ணச்சரவ சண்டபாணி சாமிகளும் அருணகிரிநாதருடைய புராணத்தை பாடியிருக்கின்றார்கள். அவர் சொல்லுகின்ற பொழுது அருணகிரிநாதருடைய அடிச்சுவட்டிலே வந்திருக்கின்றேன் என்று அவர் அவரை பற்றிய பல செய்திகளை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அதில் முதன்மையாக போற்றப்படுவது புலவர் புராணத்தை பற்றி நேற்று கூட பேசிட்டு இருந்தோம். எப்படி பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மாரி நாயன்மார்களுடைய அடி வரலாற்றையும் ஒன்பது தொகையடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருக்கின்றது. அதுபோல வண்ணச்சரவம் சுவாமிகள் அவருடைய காலத்திற்கு முற்பட்டு இறைவனுடைய அருள் பெற்ற அருளாளருடைய புலவருடைய வரலாற்றை காப்பியமாக படைத்திருப்பது புலவர் புராணமாக இருக்கின்றது. அதுபோல தன்னுடைய காலத்திலே வாழ்ந்த ஒன்பது புலவர்கள் கண்கண்ட புலவர்களாக வள்ளல் பெருமான் உள்ளிட்ட பல புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருப்பது அந்த புலவர் புராணமாக இருக்குது.